அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்றைக்கு பேச இருக்கும் தலைப்பு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய கஜானாவிலிருந்து அவனது ரஹ்மத்தான பணத்தை நமக்கு கொட்டக்கூடிய சிறப்புமிக்க ஒரு பரக்கத்து பொருந்திய மாதங்களை அடைய நம்ம இருக்கிறோம் என்ற தலைப்பங்கில் நாம் பேச இருக்கிறோம். வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வரக்கூடிய சங்கையான துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் சிறப்புக்குரிய அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்குரிய அல்லாஹ்வுடைய ஹஜ்ஜுடைய மாதம், குர்பானுடைய மாதம், யுத்தமெல்லாம் ஹராக்க ஹராமாக்கப்பட்ட மாதம், அனைத்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எல்லா பாவங்களிலிருந்து நம்மளை பாதுகாப்பு செய்து எல்லா நற்காரியங்களும் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வான. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة واعلموا أن الله مع المتقين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الحمد لله، الله أكبر، اللهم أهله علينا بالأمن والإيمان والسلامة والإسلام والتوفيق لما تحب وترضى ربنا وربك الله، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த பரக்கத்து பொருந்திய அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து பொருந்திய மாதமாகிய துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம் சிறப்பு வாய்ந்த மாதத்தை நாம் எல்லாம் அடையிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பரிசுத்த கலாமிலே நமக்கு சொல்லித் தருகிறான், இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷ்ர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ் யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த மின்ஹா அர்பஅத்து ஹுரும் ذلك الدين القيم ஃபலா தஸ்லிமு ஃபலா தஸ்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸகும் வகாத்திலுல் முஷ்ரிகீன காஃபத்தன் கமா யுகாத்திலூனக்கும் காஃபா வஅலமு அன்னல்லாஹ மஅல் முத்தகீன். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய புத்தகத்திலே வானங்களையும் பூமியையும் படைத்து நாளிருந்தே மாதங்கள் எண்ணிக்கை பனிரெண்டு மாதங்களாகும். அல்லாஹ் நான்கு மாதங்கள் புனிதமானவையாக இது இந்த மாதத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறான். இது ஒரு நேரான மார்க்கமாகும். ஆகவே அம்மாதத்தில் போர் செய்து உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்த கலாமிலே நமக்கு கிடைக்கக்கூடிய துல்காதா, துல்ஹஜ்ஜு, முஹர்ரம் மாதத்துடைய சிறப்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் ஆரம்பத்திலிருந்தே படைக்கப்பட்ட மாதம், அந்த மாதத்தில் பன்னிரெண்டு மாதம், அதிலே சிறப்புக்குரிய நான்கு மாதம் துல்காதா, துல்ஹஜ்ஜு, முஹர்ரம், இடையே வரக்கூடிய நோன்புக்கு முதல்ல வரக்கூடிய மாதமாகிய கடை கழிந்து போன மாதமாகிய ரஜ மாதம். அது ரஜ மாதம் முடிஞ்சு இனி வரக்கூடிய மூணு மாதம் தொடர்ந்து அல்லாஹுடைய கஜானாவிலிருந்து பணத்தை கொட்டும் மாதம், ரஹமத்து பரக்கத்து தௌலத்து நமக்கு கொட்டும் மாதம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மாதத்தை நாம் எல்லாம் அடையப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்லுவானா, இன்ன இத்த ஷூர் இந்தல்லா இஸ்னா அஷ்ரா ஃபி கிதாபில்லா, ஒன்றுக்கு பத்து நன்மைகள் அல்லாஹ் சுபான் தரக்கூடிய மற்ற ஏனைய நா ஏனைய நாட்களுடைய சிறப்பு அல்லாஹ் சொல்கின்ற பொழுது இந்த துல்காதா துல்ஹஜ் மாசத்திலே ஒன்றுக்கு நூறு, ஒன்றுக்கு ஆயிரம், ஒன்றுக்கு லட்சம், ஒன்றுக்கு எழுபதனாயிரம், இப்படி அதிகமான நன்மைகள் தரக்கூடிய மாதம். அது மாதிரி பாவங்களும் பல பல மடங்கு தீமை தரக்கூடிய தீமையும் இருக்கிறது. எனவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சிறப்புமிக்க மாதம் இன்னைக்கு செவ்வாய் இருபத்தி ஒன்பது, இன்னைக்கு பெற தெரியக்கூடிய நாளாக இருந்தால் அந்த துவா ஓதணும், பெற பார்க்கக்கூடிய துவா. இல்லை என்று சொன்னால் முப்பது இன்னைக்கு இருந்தால், செவ்வாய் முப்பதாக இருந்தால் நாளைக்கு பெற ஒன்றாக தெரியும். அப்போ அந்த நேரத்தில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த பிரார்த்தனையை துவாவை பெற பார்த்தோன்னு நம்ம எல்லாம் ஓத வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் والسلامة والإسلام وتوفيق لما تحب وترضى ரப்புனா வரப்பக்கல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பிறையை பார்த்த உடனே ஓதக்கூடிய துவா. அல்லாஹ் ஜல்லஷானு தாமெல்லாம் அந்த பிறையுடைய துவாக்களை முன்னாடி உள்ள வீடியோக்கள் எல்லாம் நம்ம அறிந்திருக்கிறோம். நம்ம அந்த அந்த அர்த்தங்களை பார்த்துட்டு வரணும்னு சொன்ன நேரங்கள் கடந்து போகும். எனவே அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய அந்த இன்னைக்கு நம்ம பெற பார்க்கக்கூடிய நாள் இந்த துவாவை நம்ம ஓதி அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய புனிதமான துல்காதாவுடைய சிறப்புமிக்க அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து மிக்க பரக்கத்து மிக்க அந்த மாதம் இருக்கிறதே. இந்த மாதத்திலே தான் மூசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க நோன்பு வைத்த மாதமாக இருக்கிறது என்றும் உலமாக்கள் பதிவிடுகின்றார்கள். அது மாதிரி ஹஜ்ஜுக்கு தயாராகக்கூடிய மாதம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்திலே தான் உம்ராவும் செய்திருக்கிறார்கள் என்றும் பதிவு நமக்கு ஹதீசுகளிலே காணப்படுகிறது. இப்படி ஏராளமான சிறப்புகள், இந்த ஏராளமான சிறப்புகள் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தந்த இந்த மாதத்தை நாம் எல்லாம் பெற இருக்கிறோம் இந்த வருடத்தில். அப்போ ஏராளமான நம்முடைய பிரச்சனைகள், கவலைகள், நட்டங்கள், வேலை இல்லாய்மை, அது மாதிரி பரக்கத்தில்லாத நேரங்கள், நோயுடைய அதிகமான காலகட்டத்தில் இந்த நேரத்தை என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹுடைய அந்த ரஹ்மத்து, அல்லாஹுடைய பரக்கத்து, தௌலத்து பெறக்கூடிய இந்த நாளிலே நம்ம எப்படி இருக்க வேண்டும்? அழகான முறையை இந்த மூணு மாதங்கள் கிடைத்தா அருமையான இந்த மாதத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஏராளமான சிறப்புகள் அல்லாஹ் ஜல்லஷானஹு நமக்கு வைத்திருக்கிறார். அந்த நாளிலே நம்ம என்ன செய்ய வேண்டும்? அழகான தஹஜ்ஜுத் தஹஜ்ஜுத் நேரங்களை எழுந்துவிட்டு அழகான தஹஜ்ஜுத் தொழுது விட்டு துவா செஞ்சு அப்படியே ஃபஜ்ர் தொழுகை அழகான முறையிலே தொழுது ஹலாலான முறையிலே நம்ம வியாபாரம் பண்ணுவது, ஹலாலான இருப்பது, த-, தவறு செய்யாம அல்ல ஹலாலான வியாபாரம் செய்வது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இடத்துல அதிகமான முறையிலே அந்த அழகான தொழுது அல்லாஹ் துவா செய்வது. வாக்கி முசலா வாத்து சக்கா, தொழுகை நிலைநாட்டுங்க, ஜக்காத்து கொடுங்க. இந்த தொழுகை நிலைநாட்டுவது, நன்மையான காரியங்களை செய்வது, இந்த புனிதமான மாதங்களை அந்த செய்கின்ற பொழுது வாக்கி முசா தோ ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அந்த ரஹ்மத் நமக்கு தருவான். அப்படி அழகான அவனது கஜானா திறக்கக்கூடிய மாதம், அவனுடைய ஹஜ்ஜுடைய மாதங்களிலே ரஹ்மத்து பரக்கத்து கொட்டக்கூடிய இந்த மாதம், குர்பான் கொடுக்கக்கூடிய இந்த மாதம். குர்பானிய இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அந்த ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக சுன்னத்தாக்கப்பட்ட அந்த குர்பானி, அந்த குர்பானுடைய மாதம். இப்படிப்பட்ட மாதங்களிலே ரஹ்மத்துகளை பரக்கத்தில் அடையக்கூடிய மாதத்தில் அழகான முறையில் என்ன செய்ய வேண்டும்? நாம் எல்லாம் தஹஜ்ஜுத் தொழுது அதிகமான செலவாத்துகள் ஓதி, அதிகமான இஸ்திக்ஃபார் ஓதி, இஸ்திக்ஃபார் அதிகமாக அதிகரிக்க வேண்டும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 என்று சொல்லக்கூடிய சிறு சின்ன இஸ்திக்ஃபார், சிறிய இஸ்திக்ஃபார், அல்லாஹ்வுடைய பேணுதலான முறையிலே இறையச்சத்தோடு ஷைத்தான் நம்முடைய உள்ளத்துல கடக்காம நல்ல முறையிலே இஹ்லாஸோடு அல்லாஹ் இடத்திலே அதிகமான செலவாத்துகளை ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி செலவாத்துகளை அதிகப்படுத்துவது, இஸ்திக்ஃபார் ஓதுவது, தூய்மையான முறையிலே ஹலாலான வியாபாரம் செய்வது, எல்லா தவறுகளிலிருந்து நம்ம தவிர்ந்திருப்பது, அது மாதிரி திக்ருகளை அந்த மாசத்தில் அதிகமாக திக்ரு செய்வது. திக்ரு வந்து தேர்ந்தெடுத்து பர்க்கத்துக்குரிய திக்ருகள் இருக்கிறது. அதாவது யா வஹாபு யா அல்லாஹ் ஒரு நூறு நூறு தடவை நம்ம ஓதுவது. யா வஹாபு யா அல்லாஹ், பெரும் கொடையாளனே, எனக்கு அதிகமான கொடையை கொடுப்பாயாக, பெரும் கொடையாளனே எனக்கு கொடையை யா அல்லாஹ் நீ தந்த புரிவாயாக என்று அந்த அருமையான திக்ருகளை நூறு நூறு தடவை சொல்லுவது. நம்ம தொழுகை முடிந்ததுக்கப்புறம், தஹஜ்ஜத் தொழுகை முடிஞ்சதுக்கப்புறம், ஃபஜ்ர் தொழுகை முடிஞ்சதுக்கப்புறம், லுஹர் தொழுகை முடிஞ்சதுக்கப்புறம் யா வஹாப் யா அல்லாஹ், யா வஹாப் யா அல்லாஹ், யா வஹாப் யா அல்லாஹ் இது கடை தொடக்கூடியவங்க, வீடு நம்ம புது புண்ணியம் திறக்கிறவங்க, அது மாதிரி திருமணம் வைக்கக்கூடியவங்க, அது மாதிரி நம்முடைய வாகனத்தில் போகக்கூடியவங்க, இவங்கெல்லாம் அதிகமாக அதிகமான முறையில் இந்த வஹாப் யா அல்லாஹ், யா வஹாப் யா அல்லாஹ், பெரும் கொடையாளனே, எங்களுக்கு அந்த கொடையான அந்த பர்க்கத்தை நீ அதிகப்படுத்துவாயாக என்று சொல்லக்கூடிய அந்த கொடையை, அல்லாஹ்வுடைய கொடையை, அந்த ரஹமத்தை, அந்த பர்க்கத்தை வரக்கூடிய அந்த திக்ரு அஸ்மால் ஹுஸ்னா சொல்லக்கூடிய திக்கரை அதிகப்படுத்துவது. அது மாதிரி யா ரஸாக் யா அல்லாஹ், ரிசுக்கு உணவு தரக்கூடிய ரப்பே நீ எனக்கு ரிசுக்கு தருவாயாக, உணவளிப்பாயாக. உணவுன்னு சொன்னா நம்ம வாழ்வாதாரமே நீ பர்க்கச் செய்வாயாக என்று சொல்லக்கூடிய புனிதமான அந்த பர்க்கத்தை பொருந்திய அந்த துல்காதா, துல்ஹஜ்ஜு, முஹர்ரமா சிறப்பான அந்த நாட்களில் வருகின்ற போது நம்ம பயன்படுத்தி அந்த நேரங்களை காலங்களில் அந்த ஃபஜ்ர் தொழுது விட்டு, மாதிரி அஞ்சு நேரம் தொழுது விட்டு, அந்த ஜும்மாவுடைய நாளில் அந்த மாதிரி மகரிபு நேரங்களில் அதிகமான முறையில் சூரத்து முல்க் ஓதுவது, சூரா யாசீன் ஓதுவது, சூரா வாக்கிய சூரா ஓதுவது, சின்ன சின்ன சூறாக்களை சூரத்து மோவதத்தையும் சூரத்து ஃபாத்தியை தெரிஞ்சவங்களாம் ஓதி இந்த மாதிரி யா வஹாப் யா அல்லாஹ், யா ரஸாக் யா அல்லாஹ், எங்களுடைய ரிசுக்கை உணவளிக்கக்கூடியவனை ரிசுக்கை அதிகப்படுத்துவாயாக என்னம்மா அதிக அதிகமான திக்ருகளை நூறு தடவை நம்ம சொல்லிக் கொள்வது. அது மாதிரி யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ், யா அல்லாஹ் எங்களுக்கு நீ வெற்றி தருவாயாக. ரப்புல் ஆலமீனே, யா ரஹ்மானே, யா ரஹீமே, யா கஃபூரே, யா வஹாபே, யா ரஸாக்கே, யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ், எங்களுக்கு நீ வெற்றி அளிப்பாயா ரஹ்மானே, எங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றி தருவாயா, வியாபாரத்திலே வெற்றி தருவாயாக, எங்களுடைய வாழ்க்கையை வெற்றி தருவாயா, எங்களுடைய பிள்ளைகளுக்கு வெற்றி தருவாயா, எங்களுடைய குடும்பத்திலே வெற்றி தருவாயாக, நாங்கள் செய்யக்கூடிய வியாபாரங்களை வெற்றி தருவாயாக, நாங்கள் செய்யக்கூடிய ஹஜ்ஜுகளிலே ஹஜ்ஜை வெற்றி தருவாயா, நாங்கள் கொடுக்கக்கூடிய குர்பானை நீ வெற்றி தருவாயாக, எங்களுடைய வாழ்க்கை ரஹ்மானே நீ வெற்றி தந்துருவாயா என்று அழகுமிக்க அழகுமிக்க அற்புதமான அற்புதமான திக்கர்களை அஸ்மால் ஹுஸ்னாவை அன்பார்ந்த அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, எல்லோரும் புனிதமான இந்த நாட்களிலே நாம் எல்லாம் அடைந்து அல்லாஹுடைய ரஹமத்து, அல்லாஹுடைய பர்க்கத்து, அல்லாஹுடைய தௌலத்து அடைய வேண்டும். அல்லாஹுடைய கஜானாவிலிருந்து அவன் அள்ளி அள்ளி தரக்கூடிய ரஹ்மத் தரக்கூடிய பர்க்கத் தரக்கூடிய மாதத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம்.
தாய்மார்கள், நம்முடைய சகோதரிகள் குறிப்பாக கவனித்து அந்த ஃபஜ்ர் தொழுகை தொழுதுருவாங்க. அந்த லொஹுர் அசரு கலா தொழுவாங்க. லொஹுர் வேலை வேலை செஞ்சு அப்படியே சுத்தம் செஞ்சு சாப்பாடு சமையல் செஞ்சு அவங்க லொஹுர் தொழுகை என்ன செய்வாங்க, பிந்தி அந்த கலாவான நேரங்களில் செய்வாங்க, பிற்படுத்துவாங்க. அசர் தொழுகை அப்படியே படுத்து விட்டு அதை பிற்படுத்துவாங்க. அதிலிருந்து இந்த புனிதமான மாதங்களை கவனமாக தாய்மார்கள், சகோதரிகள், வீடுகளில் இருக்கக்கூடிய அனைத்து நம்முடைய சகோதரிகளும் அந்த லொஹுர் தொழுகையும் அசர் தொழுகையும் முக்கியமான மாரிப் தொழுகை, இஷா தொழுகை கலா இல்லாம அழகான முறையில் தொழுது திக்ருகளை அதிகப்படுத்துங்க. இஸ்திக்ஃபார அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலதி அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலதி, யா அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பாயா மன்னிப்பாயா என்று இஸ்திக்ஃபார் ஓதுங்க. அது மாதிரி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக ஸலவாத்துகளை முறையுங்க என்று அல்லாஹ் இடத்தில் அதிகமான துவா செய்யுங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய எல்லா தேவைகளையும் பரக்கத்தாக்கி தரக்கூடியவனாக இருக்கிறான். அருமைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களை, பரக்கத்தை பொருந்திய நல்ல ஒரு மாதம் வரக்கூடிய நேரங்களில் நாம் எல்லாம் தொழுகை விடாம, குர்ஆன் ஓதுல விடாம, இஸ்திக்ஃபாரை விடாம, தௌபாக்களை விடாம எல்லாம் கடைபிடித்து அல்லாஹ்வுடைய கஜானாவிலிருந்து வரக்கூடிய ரஹ்மத்தை பெற வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ வாழ்க்கையிலே அவங்க எந்த நேரத்திலையும் புலம்புனதே இல்லை. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் ஏன் இப்படி ஆக்கிட்ட, மனசை விருத்தியான ஒரு மனசு அவங்க சொல்லலை. விருத்திய அல்லாஹ் ஜல்லஷானஹுடைய விருத்தி விருத்தி அடையலை, அவங்க புலம்பலை. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய எல்லா சகோதர குடும்பங்களையும் ஒரு புலம்புல நம்ம புலம்பிட்டு இருக்கிறோம். வியாபாரம் இல்லை, கஷ்டமா இருக்குது, நோய் இருக்குது, கஷ்டம் இருக்குது, வியாபாரத்துல பர்க்கத்து இல்லை, நேரத்துல பர்க்கத்து இல்லைன்னு புலம்பக்கூடிய புலம்பக்கூடியவங்களாக நம்ம அதிகமான மக்கள் ஆகிட்டாங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அனைத்து நம்முடைய கஷ்டங்களையும் அனைத்து நம்முடைய தேவைகளையும் கேட்டு பெறக்கூடிய அழகான துல்காதா என்று பிறக்கிறது. இன்றிலிருந்து ஷவ்வால் இருபத்தி ஒன்பது இன்னைக்கு பெற பிறக்கும், இல்லை என்று சொன்னாலே கண்டிப்பாக நாளைக்கு ஒன்று இருந்து பிறக்கும். அந்தந்த புனிதமான அந்த நேரத்திலிருந்து நாம் எல்லாம் அல்லாஹ் இடத்தில் அதிகமான இபாதத்துகளை செய்து தப்பு தவறிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பு செய்து நம்முடைய வியாபாரங்களை பரக்கத்தாக்கி நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்கமான வாழ்க்கை கொடுத்து அவங்க படிப்பு படிக்கக்கூடிய பரீட்சையில நல்லா பரீட்சையில பரிசு பாஸ் ஆகி நல்ல வே வேலை கிடைக்கி நல்ல அவங்களுடைய வாழ்க்கை செட்டில்மெண்ட் ஆகி குடும்பத்திலே சண்டை சச்சரவு, கணவன் மனைவிக்கு மத்தியிலே சண்டை சச்சரவு இல்லாத வாழ்க்கை தந்து நம்ம மஹல்லாக்களை சண்டை சச்சரவு இல்லாமல் நல்ல பரக்கத்தான மஹல்லாவாக்கி நம்முடைய எல்லா நண்பர்களும் துவா செய்ய சொன்ன எல்லோருடைய துவாக்கள் எல்லாம் கபூலாக்கி தர வேண்டும். மஹல்லாக்களை உணவுகளை வழங்குகின்றார்கள், சந்தா கொடுக்கின்றார்கள், அதிகாக்களை கொடுக்கின்ற எல்லோருடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் தர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமான துவா செய்யுங்க. வக்ஃபு திருத்த சட்டத்தை கவர்மெண்ட் சீக்கிரமாக வாபஸ் தர வேண்டும். எல்லா தீவிரவாத அமைப்பிலிருந்தும் உலகத்தை பாதுகாத்து நிம்மதியான வாழ்க்கை தர வேண்டும். நீதமான ஆட்சியாளர் நமக்கு வழங்க வேண்டும்.
கொடுங்கோல ஆட்சி சந்தை யா அல்லாஹ் எங்களை தண்டித்து விடாத ரஹ்மானே, நோயை கொடுத்து தண்டித்து விடாத ரஹ்மானே, வறுமை கொடுத்து தண்டித்து விடாத ரஹ்மானே, யா அல்லாஹ் ரஹ்மானே, கிருபையான அன்பாளனை பண்பாளனை யா அல்லாஹ் எங்களுடைய எல்லா பிரார்த்தனைகளையும் துவாக்களையும் ரப்புல் ஆலமீனே, ஏராளமான மக்கள் கஷ்டத்திலேயும் வேலை இல்லாமையும் நோயிலே வாடிக்கொண்டிருக்கிற ரஹ்மானே, எல்லோருடைய நோயை குணமாக்கி கஷ்டத்தை அப்புறப்படுத்தி வேலை வாய்ப்புகளை பறக்கச் செய்து வீடுகள்லாம் நீ ரஹ்மத்தை எங்களுடைய பெற்றோர்கள் ஆரோக்கியம் தந்து வரக்கூடிய பரக்கத்தான துல்காயத துல் ஹஜ்ஜு மாசத்திலே எங்கெல்லோ யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்ல இருக்கின்றார்களோ எல்லோருடைய ஹஜ்ஜு பயணத்தை யா அல்லாஹ் லேசான பயணமாக ஆக்கி ஹாஜிகளை நல்ல மக்பூலான ஹஜ்ஜா உடைய ஹஜ்ஜுகள்லாம் நீ கபூல் செய்து உம்ரா செய்யக்கூடியவங்கெல்லாம் மக்பூலான உம்ரா அவங்களுக்கு செய்யக்கூடிய பாக்கியம் தந்து அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியங்களையும் உம்ராவுடைய பாக்கியங்களையும் குர்பானு கொடுக்கின்ற எல்லா குர்பானையும் ஏற்றுக்கொண்டு இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாம், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குர்பானை ஒப்புக்கொள்வதை போல தங்களுடைய குர்பானிகளை நீ ஒப்புக்கொண்டு எல்லா மக்களும் குர்பான் கொடுப்பதற்கும் ஹஜ் செய்வதற்கும் உம்ரா செய்வதற்கும் ரஹ்மானே வாழ்க்கையிலே யா அல்லாஹ் நீ பரக்கத்தை தருவாய் ரஹ்மானே. பெரியோர்களே, அன்பான சகோதரர்களே, நம்முடைய வீடுகளை நாலு மூலைகளையும் அவன் கசானாவுடைய பணமழை கொட்டுவான் சகோதரர்களே. எந்த விதத்திலையும் சந்தேகம் இல்லை. எந்த எந்த உங்களுக்கு எந்த லாரைப ஃபீ, இதுல எந்த சக்கும் இல்லை, சந்தேகம் இல்லை. அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஷரீஃப் சத்தியம், நம்முடைய தீன் இஸ்லாம் சத்தியம். சஹாபா பெருமக்கள்லாம் அப்படி செல்வத்தோடும் சீரோடும் வர்க்கத்தோடும் வாழ்ந்து நம்மை விட்டு கடந்து சென்று விட்டார்கள் சகோதரர்களே. எனவே நம்முடைய நாலு வீடு மூலைகளையும் ரஹ்மத்தான பர்க்கத்தான பணமாய் கொட்டி கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் நாம் எல்லாம் வாழ்க்கையிலே சிறந்தவர்களாக ரஹ்மத்துள்ளவர்களாக பர்க்கத்துள்ளவர்களாக நாம் எல்லாம் அல்லாஹ் வாழ வைப்பான். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க வாழ்க்கை வாழ்ந்து கண்ணியமான வாழ்க்கை தந்து எல்லோருக்கும் வாரி வழங்கக்கூடிய நற்காரியங்கள் செய்யக்கூடிய தௌஃபீக் வல்லவன் அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்த அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.